குடமுழுக்கு விழா ஒன்று நடக்க போகுது இல்லையா, அதுக்கு முன்னோடியாக இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த குடமுழுக்கு விழாவை பெருசாக நடத்தி காட்டிட்டு பார்த்தீங்களா நாங்கள் ஆன்மீகவாதிகள் இந்துக்கள் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு பண்ணுறாங்க. கனிமொழி அம்மா கூட திடீர்னு அவங்களுக்கு ரெண்டு கண் இருக்குன்னு தெரிஞ்சு போய் ஒரு நாஸ்திக கண் ஒரு ஆஸ்திக கண் அப்படின்லாம் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அந்த டிராமாக்கான வேலை, குடமுழுக்கு விழா டிராமாக்கான வேலை அதுதான் நடக்குது. அறநிலையத்துறை ஒப்புதல் கொடுக்கறது மட்டும்தான். அது கூட ஆண்டவன் புண்ணியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இவங்க ஆட்சி போயிடும். அறநிலையை தூக்குறது முதல் வேலையாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது இவங்க வந்து அந்த குடமுழுக்கு விழா நாங்கள் இத்தனை நடத்தினோம் அப்படின்னா நீங்கள் இத்தனை நடத்தலை, இத்தனை நடத்துவதற்கு கையெழுத்து தான் போட்டு கொடுத்துருக்கீங்க. நடத்தினது அவன் காசுல அவன் கோயிலில் இருக்கிறவன் அவன் நடத்திக்கிட்டான், நீங்கள் ஒன்றும் காசை கொடுக்கல. ஜெயத்ரேசன் ஐயாட்ட சொல்லி நாலு நாலு கோடி எல்லா கோயிலுக்கும் கொடுங்கன்னு சொன்னீங்களா? இல்லை பொன்முடி ஐயா கிட்ட கூப்பிட்டு அவர் மாதிரி நீங்கள் இல்லை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் ஒன்னே ஒன்றரை கோடியை கொடுங்க அப்படின்னு சொன்னீங்களா? அதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அயோக்கியத்தனத்தை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும்னு சொன்னால் தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு அவர்கள் செய்த தவறுகள், கடந்த ஐந்து வருடத்தில் செய்த தவறுகளை வந்து தெல்ல தெளிவாக பேனராக, அப்படி இல்லையா டிவியில் வந்து கண்டினியூஸாக மோடிக்கு கேரண்டி கொடுத்தாங்கல்ல, அந்த மோடிக்கு கேரண்டி மாதிரி இங்கே வந்து திமுகவில் அவலங்கள்ங்கிறத எடுத்து சொல்லணும். இந்த தேர்தல் நெகட்டிவ் கேம்பெயினிங்கான தேர்தல் தான். திமுக டோட்டல் பிரிவினைவாதம் நோக்கி போனதுனால அந்த ரூபாய் சிம்பல் பண்ணது, இந்த மறுசீரமைப்புன்னு ஒரு விஷயத்தை முட்டாள்தனமாக தேவையே இல்லாமல் அது அர்த்தமே இல்லாமல் அதை கொண்டு வந்தது, புரோரேட்டான்னு சொன்னதுக்கு பிறகும் கொண்டு வந்தது, மும்மொழி கொள்கையில் உளறிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் உள்ளேயே வந்தார். அவர் கால் வச்சாருன்னா அதோட முடிச்சு விட்டுருவாரு. நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவர் நிலத்துல வைக்கிறாரா உங்கள் தலையில் வைக்கிறாராங்கிறது மட்டும்தான்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் ravi tds அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்து அறநிலையத்துறை சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதுல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டு பேசியிருக்காங்க. அதாவது இந்து அறநிலையத்துறை சார்பாக அதிக அளவு ஃபங்க்ஷன்ல தான் நான் கலந்துகிட்டு இருக்கேன். மற்ற துறைகள் சார்பான ஃபங்க்ஷனை கடந்து இந்து அறநிலையத்துறை சார்பான ஃபங்க்ஷன்ல தான் நிகழ்ச்சிகள்ல தான் நான் அதிக அளவில் கலந்துகிட்டு இருக்கேன். உண்மையான பக்தர்கள் எல்லாம் திமுக பக்கம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்க?
இப்போது இந்த குடமுழுக்கு விழா ஒன்று நடக்க போகுது இல்லையா, அதுக்கு முன்னோடியாக இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த குடமுழுக்கு விழாவை பெருசாக நடத்தி காட்டிட்டு பார்த்தீங்களா நாங்கள் ஆன்மீகவாதிகள் இந்துக்கள் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு பண்ணுறாங்க. கனிமொழி அம்மா கூட திடீர்னு அவங்களுக்கு ரெண்டு கண் இருக்குன்னு தெரிஞ்சு போய் ஒன்று நாஸ்திகத்தை ஒரு நாஸ்திக கண் ஒரு ஆஸ்திக கண் அப்படின்லாம் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அந்த டிராமாக்கான வேலை, குடமுழுக்கு விழா டிராமாக்கான வேலை, அதுதான் நடக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். குடமுழுக்கு விழாங்கிறது அந்தந்த கோவில் அந்தந்த பாரம்பரியத்தை காப்பாற்றி கொள்ள அதுவாக கலெக்ட் பண்ணுற பணத்திலிருந்து நடத்துகிறது. அரசு பணம் கொடுக்கறது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசு எந்த பணமும் ஹஜ்ஜுக்கு கொடுக்குற மாதிரியோ அல்லது ஜெருசலம் போகிறதுக்கு கொடுக்குற மாதிரியோ அல்லது அப்பாவு மூலமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலயத்துக்கு கொடுக்குற மாதிரியோ எதுவுமே ஹிந்து கோவில்களுக்கோ அல்லது இது இந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கோ கொடுக்கறது இல்லை. அவங்க வேலை வெறும் ஒப்புதல் கொடுக்கறது மட்டும்தான். அறநிலையத்துறை ஒப்புதல் கொடுக்கறது மட்டும்தான். அது கூட ஆண்டவன் புண்ணியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இவங்க ஆட்சி போயிடும். அறநிலையை தூக்குறது முதல் வேலையாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது இவங்க வந்து அந்த குடமுழுக்கு விழா நாங்கள் இத்தனை நடத்தினோம் அப்படின்னா, நீங்கள் இத்தனை நடத்தலை, இத்தனை நடத்துவதற்கு கையெழுத்து தான் போட்டு கொடுத்துருக்கீங்க. நடத்தினது அவன் காசுல அவன் கோயிலில் இருக்கிறவன் அவன் நடத்திக்கிட்டான், நீங்கள் ஒன்றும் காசை கொடுக்கல. ஜெயத்ரேசன் ஐயாட்ட சொல்லி நாலு நாலு கோடி எல்லா கோயிலுக்கும் கொடுங்கன்னு சொன்னீங்களா? இல்லை பொன்முடி ஐயா கிட்ட கூட்டு அவர் மாதிரி நீங்கள் இல்லை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஒன்னே ஒன்றரை கோடியை கொடுங்க அப்படின்னு சொன்னீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஸோ இவங்க ட்ராமா போடுறதுக்கு தான் இந்த வேலையை பண்ணுறாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்கே அந்த ட்ராமா போடணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவ கோயில்களுக்கு போய் சொல்லணும், நான் கிறிஸ்தவர்களுக்கும் பண்ணியிருக்கேன் இந்துக்களுக்கும் பண்ணியிருக்கேன்னு முடிஞ்சால் அங்கே போய் பேசு. இஸ்லாத் சகோதரர்கள் இருக்கிற இடத்துல போய் திருமண மந்திரங்கள் எல்லாம் முட்டாள்தனமாக அசிங்கமானது ஆபாசமானதுன்னு பேசுனீங்க இல்லையா, அதை அங்கே போய் பேசி பாருங்க. நாங்கள் இந்த மாதிரி குடமுழுக்கு விழா நடத்தணும்னு அங்கே போய் சொல்லுங்க. இந்த வாக்கு வாங்கிய அரசியலை நடத்துகிற நீங்கள்லாம் வந்து தத்துவம் பேசக்கூடாது. தத்துவமே பேசக்கூடாதுன்னு போது ஆன்மீகம் அதில் வரவே வராது. ஸோ ஒரு கேதரிங், ஒரு பெரிய கூட்டம் நடக்க போகுது, அந்த கூட்டத்துக்கு நீங்கள் இப்போவே ரெடி ஆகிக்கிறீங்க, நாங்கள் தான் எல்லா இடத்துலையும் நடத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. பொட்டு வச்சு காட்டுறேன், அன்னைக்கு காலைல பொட்டு வச்சுட்டு மத்தியானம் வரைக்கும் உட்காருங்க, குள்ளா வச்சுக்கிறீங்கள. நான் என்னுடைய நோக்கம் ஆஸ்திகங்களை பேணுகின்ற இஸ்லாத்த சகோதரர்களையோ கிறிஸ்துவ சகோதரர்களையோ புண்படுத்துறது இல்லை. ஆஸ்திகனாக இருப்பது பெரிய விஷயம். அது இஸ்லாத்தாக இருந்தாலும் கிறிஸ்துவனாக இருந்தாலும் ஹிந்துவாக இருந்தாலும் அது பெரிய விஷயம். நாஸ்திகனாக இருப்பது அதை விட பெரிய விஷயம். ஆனால் இவங்கெல்லாம் போலி நாஸ்திகர்கள், புரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். அப்போது இவர் வந்து ஒரு டிராமா போடுறாருன்னா பார்ப்போம், விபூதி வச்சுட்டு நிற்கிறாரான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இவருக்கு இவருக்கு இப்போ என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, எப்படியும் தேவாலயங்கள் விஜய் பக்கம் போயிடுச்சு, இப்போ மிச்சம் மீதி இருக்கிறது வந்து இஸ்லாத்தவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனால் அடுத்த கட்டத்துக்குள்ளே வர்றாங்க.
இப்போ இந்த இந்து அறநிலையத்துறை நிகழ்ச்சியில கலந்துகிட்ட முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தாலி எடுத்து கொடுக்கும் போது அதை எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆன ஒரு மணமகனுக்கு தாலியெல்லாம் சரி செய்து எடுத்து கொடுக்குறாங்க. அது மீடியாக்கள்ல இப்போ வைரலா போய்கிட்டு இருக்கு. தாலியை கூட சரி செய்து எடுத்து கொடுத்து கட்ட வைக்கிறாங்க.
சுப்பிரமணிய சாமி ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டாரு, தாலியை கையில் கொடுத்த உடனே கட்ட போயிட்டார் அந்த பொண்ணுக்கு. ஐயோ நான் இல்லை தாத்தா அப்படின்ச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் தான் இவர் திரும்ப கையை வெளில எடுத்தார். ஸோ இதெல்லாம் எதா யதார்த்தமாக நடக்கிற விஷயம். நான் பேசுகிறதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக்கல் அயோக்கியத்தனம், தெளிவாக திட்டமிட்டு செய்கின்ற அயோக்கியத்தனம், அதை பற்றி தான் நாம் பேசுகிறோம். இது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது.
இப்ப இந்து அறநிலையத்துறை சார்பாக
அவங்க ரெண்டு பேருக்கு தனியாக ஏதாவது கல்யாணமாக இருந்ததான்னு மட்டும் பாருங்கள். அந்த மாதிரி, ஏன்னா இவங்க ஜோடிப்பாங்க.
இவங்க ஜோடிச்சு ஏற்கனவே கல்யாணம் நடந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, தனித்தனியாக கல்யாணம் நடந்தவங்களுக்கே சேர்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. எல்லா விதமான கூதலும் நடக்கும். அது வேணால் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, நான் வேணாம் சொல்ல.
இப்ப இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு மூலமாக திமுக அரசுக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதாவது சேகர் பாபு புயல் பாபு அப்படிங்கிற கருத்துக்களையும் முன் வச்சிருக்காங்க.
கேள்வி கேட்போம் இல்லை பிஜேபியிலேருந்து, இத்தனை ஏக்கர் நிலத்தை நீ கைப்பற்றினேன்னு சொன்னியே, அதில் ஒன்றரை சதவீதம் வந்து பிஜேபி சொந்தங்களுடைய ஆக்கிரமிச்சதை எடுத்தேன்னு சொன்னேன், மீதி தொண்ணூத்தெட்டரை சதவீதம் யார்கிட்டேருந்து எடுத்தேன்னு சொல்லு, தைரியமாக இருந்தான்னு கேட்போம்ல, கேள்வி கேட்போம்ல. சேகர் பாபு என்ன சும்மா ஜாலியாக தப்பிச்சு போயிடுவாரா? பழனி மாநாட்டில் வந்து சில தீர்மானங்களை போட்டிங்களே, அதில் எதெல்லாம் செயல்படுத்தினீங்கன்னு கேட்போம்ல. கேட்குறத கேட்கத்தான் செய்வோம். என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க பூத் ஸ்லிப் அவங்க கையில் இருக்குது. அதிமுகவோ பிஜேபியோ பூத் ஸ்லிப்பை கையில் வச்சுக்கல. மக்கள் தானே எழுச்சியில் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புகிறாங்க. அப்படி தான் நடக்கும். இருந்தாலும் பூத் ஸ்லிப்பு கையில் இல்லை. அவன் போய் இருபது பர்சன்ட்டுக்கு இருபதாயிரம் கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ நான் என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அயோக்கியத்தனத்தை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும்னு சொன்னால் தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு அவர்கள் செய்த தவறுகள், கடந்த ஐந்து வருடத்தில் செய்த தவறுகளை வந்து தெள்ளத்தெளிவாக பேனராக, அப்படி இல்லையா டிவியில் வந்து கண்டினியூஸாக மோடிக்கு கேரண்டி கொடுத்தாங்கல்ல, அந்த மோடிக்கு கேரண்டி மாதிரி இங்கே வந்து திமுகவில் அவலங்கள்ங்கிறத எடுத்து சொல்லணும். இந்த தேர்தல் நெகட்டிவ் கேம்பெயினிங்கான தேர்தல் தான், இது பாசிட்டிவ் கேம்பெயினிங்கான தேர்தல் இல்லை. விஜய்க்கு வேணால் இது பாசிட்டிவ் தேர்தலாக இருக்கலாம், மற்றதுக்கெல்லாம் நெகட்டிவ் கேம்பெயினிங் தான். அந்த நெகட்டிவ் கேம்பெயினிங்கை ஒழுங்காக பண்ணணும். எத்தனையோ வழிகள் இருக்குது. இந்த தெருவில் நடந்த பத்து குற்றங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இன்னைக்கு போஸ்டர் அடிக்கிறீங்க. அவன் பார்த்துட்டு என்ன யார் சொல்கிறாங்க, நாலாவது நாள் இந்த குற்றம் நடந்தது ஞாபகம் இருக்கா, இந்த குற்றம் நடந்தது ஞாபகம் இருக்கான்னு நீங்கள் போஸ்டர் ஒட்டினா தான் அவனுக்கு வந்து உரைக்கும்.
இப்போ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த நெகட்டிவ் கேம்பெயினிங் அப்படிங்கிற விஷயத்துல சிறப்பாக செயல்படலை அப்படின்னு பார்க்கலாமா?
இன்னும் இன்னும் பண்ணலை இன்னும் பண்ணலை. அவங்க வந்து அந்த சாஃப்ட் டோனில் தான் இருக்காங்க. அவங்க அரசியலில் எப்படி பண்ணணுமோ அப்படி தான் பண்ணுறாங்க. இவங்கள மாதிரி பண்ணுறதுங்கிறது வந்து இன்னும் இறங்கலை என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல திமுக பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னாலும் பெரிய அளவுக்கு கேம்பெயினிங் இருக்கும். இப்ப சாத்தான்குளம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சென்றது அப்படிங்கிறத நாம பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்போ இன்னும் தேர்தலுக்கு ஏழு எட்டு மாதமே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னா கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல வேகம் எடுத்து செயல்பட்டா தானே வீழ்த்த முடியும். அப்போ பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
படம் படம். ஆனால் இந்த மாதிரி தவறுகள் செய்யும்போது புதுதாக அரசியலுக்கு வர்ற விஜய்க்கு வந்து இது கொஞ்சம் உரைக்கும். தனியாக நின்றுக்கலாம், நூற்றி நாற்பதில் நிற்கலாம், யாரையோ சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவருக்கு இல்லை திமுக இப்போ விரட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற ஆரம்பிக்கும். அது ஒழுங்காக கரெக்டாக ஏறுச்சுன்னா, பவன் கல்யாண் எப்படி ரெண்டு தேர்தலில் தப்பு பண்ணிவிட்டு மூணாவது தேர்தலில் தன்னை திருத்தி கொண்டு இன்றைக்கி நல்லா இருக்காரோ, அதே மாதிரியே இவரும் ரெண்டு தேர்தலில் தப்பு பண்ணிவிட்டு அப்புறம் நான் திருந்துறேன்னு சொன்னார்னா அது வேஸ்ட் ஆகிடும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பவன் கல்யாணுக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது.
சாதியிலேருந்து இதிலேருந்து எல்லாத்துலேயும் பேக்ரவுண்ட் இருக்குது. அவர் தெலுங்கானாவில் நிற்கிற அந்த தெலுங்கானா அண்ட் ஆந்திராவில் வந்து இந்த இஸ்லா சகோதரர்கள், கிறித்துவ சகோதரர்கள், சிறுபான்மையினர், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுங்கிறதெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. இங்கே அப்படி இல்லை, மொத்தமும் கிறித்துவ கையில் தான் சினிமாவே இருக்குது. இந்தியில் எல்லாமே முஸ்லீம் கையில் தான் இருக்குது. ஆந்திராவில் அப்படி கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு விஜய் கொஞ்சம் கரெக்டாக அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ளே வந்தார்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி ஆறில் எப்படி திமுக வந்து நூற்றி இருபத்தெட்டு சீட்டில் மட்டும் போட்டி போட்டு மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் தானே அரசு, வேறு யாரும் இல்லையே அப்படிங்கிற அடிப்படையில் இறங்கி பண்ணிச்சுன்னா நிறைய மாற்றங்கள் வரும்.
இப்போ அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரப்போகிறார் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியான நிலை இருப்பதாகவும் சுட்டி காட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. அமித்ஷா அவர்களுடைய வருகை எப்படி இருக்கும்?
இல்லைங்க, அமித்ஷா வந்து ஒரு இடத்துல இறங்கும்போது நான் பலமுறை இதை சொல்லியிருக்கேன். ஜார்க்கண்டில், பஞ்சாபில், கேரளத்தில், தெலுங்கானாவில், வெஸ்ட் பெங்காலில் ஆட்சியில் இல்லை பிஜேபி. ஆறு இடத்துல இல்லை, மற்ற எல்லா இடத்துலையும் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்குது. இப்போ இந்த ஆறு இடத்துல நான் ஃபோக்கஸ் பண்ணணும்னா எப்போ பண்ணணும்? உடனே பண்ணலாம், இல்லை இருங்க நாட்டை வந்து கொஞ்சம் நல்லபடியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே வரேன், அது வரைக்கும் என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு வரலாம். ஆனால் திமுக டோட்டல் பிரிவினைவாதம் நோக்கி போனதுனால அந்த ரூபாய் சிம்பல் பண்ணது, இந்த மறுசீரமைப்புன்னு ஒரு விஷயத்தை முட்டாள்தனமாக தேவையே இல்லாமல், அது அர்த்தமே இல்லாமல் அதை கொண்டு வந்தது, புரோரேட்டான்னு சொன்னதுக்கு பிறகும் கொண்டு வந்தது, மும்மொழி கொள்கையில் உளறிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் உள்ளேயே வந்தார். அவர் கால் வச்சாருன்னா அதோட முடிச்சு விட்டுருவார். நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவர் நிலத்தில் வைக்கிறாரா உங்கள் தலையில் வைக்கிறாராங்கிறது மட்டும்தான். ஸோ அவர் ரெகுலராக வரத்தான் செய்வார். இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒத்து ஒத்து பேசுவதற்கு நிறையா சிக்கல்கள் இருக்குது. ஓ ஓப்பனாக பேசும்போது annamalai யோடு நான் பேசணுமாங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடிக்கு வந்துருச்சுன்னா அந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும்? சரியாக வராது. தான் இருந்து சாதிக்க முடியும், நான் ஏன் கூட்டணியிலிருந்து டைமை வேஸ்ட் பண்ணணும்னு annamalai நினச்சிட்டாருன்னா எடப்பாடி எப்படி பேச முடியும்? அப்போ இந்த மாதிரியான விஷயத்துக்கு அமித்ஷா மாதிரி ஒரு அப்பர் ஹேண்ட் வந்ததுன்னா தான் வேலையாகும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.